அதிகாரிகள் பலியாடுகளா? ஆட்சியாளர்களுக்கு என்ன தண்டனை? kallakurichi சம்பவம் கொதித்தெழுந்த Seeman. kallakurichi மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தண்டித்துள்ள திமுக அரசு அவர்களை நிர்வகிக்கும் முதல்வர் உள்ளிட்ட ஆட்சியாளர்களுக்கு என்ன தண்டனை அளிக்க உள்ளதுன்னு நாம் தமிழர் கட்சியோட Seeman கேள்வி எழுப்பியிருக்காரு. Kallakurichi யில விஷ சாராயம் குடித்ததுல இதுவரை நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு வர்றாங்க. இந்த நிலையில திமுக அரசே இதற்கு காரணம்னு தெரிவிச்சிருக்கிற நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman, கள்ளச்சாராயத்தால நடைபெற்றுள்ளது விபத்தோ தற்செயலான உயிரிழப்புகளோ அல்ல, அரசோட அலட்சியத்தால நிகழ்த்தப்பட்டுள்ள பச்சை படுகொலைகள். அதற்கு அதிகாரிகளை மட்டும் பலியாடாக்கி ஆட்சியாளர்கள் தப்பிக்க முயல்வது பெரும் கொடுமைன்னு ஆவேசமா தெரிவிச்சிருக்காரு. kallakurichi மாவட்டம் கருணாபுரத்துல கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களோட எண்ணிக்கை நாற்பதையும் தாண்டி தொடர்ந்து அதிகரித்து வருவது ஆற்ற முடியாத மன துயரத்தையும் கவலையையும் அளிக்குது. தந்தையை இழந்து தவிக்கும் பிள்ளைகள், பிள்ளையை இழந்து தவிக்கும் பெற்றோர்கள், கணவரை இழந்து தவிக்கும் மனைவிகள்னு வாசல்ல இறந்த உடல்களை வைத்து அடுத்தடுத்த வீடுகள்ல கேட்கும் மரண ஓலங்கள் நெஞ்ச பிளக்குது. குடும்ப பாரத்தை சுமக்க நேர்ந்துள்ள பெண்களோட அழுகுரல்கள் இதயத்தை நொறுங்க செய்யுது. கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறிய திமுக அரசு வட மாவட்டங்களை சுடுகாடா மாத்தி இருக்கு. கருணாபுரத்துல கள்ளச்சாராயத்தால நூறுக்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டு முப்பத்தைந்துக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழக்கும் அளவிற்கு மிக மோசமான சூழல் நிலவும் நிலையில உயிரிழப்புகளுக்கு கள்ளச்சாராயம் காரணம் இல்லைன்னு மாவட்ட ஆட்சியர் அறிவித்தது எப்படி? திமுக அரசு சிறிதும் மனச்சான்று இன்றி வெவ்வேறு உடல் உபாதைகளாலேயே உயிரிழப்புகள் நிகழ்ந்ததுன்னு சொல்லி கள்ளச்சாராய மரணங்களை மூடி மறைக்க முயல்வது வெட்கக்கேடானது. கள்ளச்சாராயம் அருந்தி இரண்டு பெண்கள் உயிரிழந்துள்ள கொடுமைகளும் அரங்கேறியுள்ள நிலையில அதிகாரிகளுக்கோ ஆட்சியாளர்களுக்கோ கள்ளச்சாராயம் விற்பனை குறித்த குறைந்தபட்ச அறிவு கூட இல்லை அப்படின்றது திமுக ஆட்சியில அரசு இயந்திரம் எந்த அளவுக்கு மோசமா இயங்குதுன்னு காட்டுது. கள்ளச்சாராய விற்பனையோட முக்கிய குற்றவாளியான சின்னத்துரை மீது இதுவரைக்கும் எழுபதுக்கும் மேல் குற்ற வழக்குகள் நிலுவையில உள்ள நிலையில தொடர்ந்து கள்ளச்சாராயம் விற்க அவர் அனுமதிக்கப்பட்டது எப்படி? அந்த பகுதியில காவல்துறையால நேற்று ஒரே நாள்ல மட்டும் ஆயிரம் லிட்டர் அளவிற்கு கள்ளச்சாராயம் கைப்பற்றப்பட்ட நிலையில இத்தனை நாட்கள் தமிழ்நாடு காவல்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு? தொழிற்போட்டி காரணமா கள்ளச்சாராயத்துல மெத்தனால் கலக்கப்பட்டதா கூறப்படுற நிலையில போட்டி போட்டு விற்கப்படும் அளவிற்கு கள்ளச்சாராய புழக்கம் அதிகரித்தது எப்படி? அதை அனுமதிச்சது யார்? காவல்துறையோட அனுமதியோட தான் கள்ளச்சாராயம் விற்கப்பட்டதா பொதுமக்கள் கூறும் குற்றச்சாட்டிற்கு திமுக அரசோட பதில் என்ன? கள்ளச்சாராய விற்பனையில திமுகவினரின் ஆதிக்கம் காரணமாகவே காவல்துறையினரால உரிய நடவடிக்கை எடுக்க முடியல அப்படின்றதும் பொதுமக்கள் அது குறித்து புகார் தெரிவிக்கவே அச்சப்படும் நிலைக்கு ஆளாகி இருக்காங்க அப்படின்றதும் கடும் கண்டனத்துக்கு உரியது. kallakurichi மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தண்டித்துள்ள திமுக அரசு அவர்களை நிர்வகிக்கும் முதலமைச்சர் உள்ளிட்ட ஆட்சியாளர்களுக்கு என்ன தண்டனை அளிக்க போகுது? கள்ளச்சாராயத்தால நடைபெற்றுள்ளது விபத்தோ தற்செயலான உயிரிழப்புகளோ அல்ல, அரசோட அலட்சியத்தால நிகழ்த்தப்பட்ட பச்சை படுகொலைகள். அதற்கு அதிகாரிகளை மட்டும் பலியாடாக்கி ஆட்சியாளர்களை தப்பிக்க முயல்வது பெரும் கொடும். எத்தனை லட்சங்கள் துயர் துடைப்பு தொகையாக கொடுத்தாலும் அவற்றின் மூலம் இழந்த ஒரே ஒரு உயிரையாவது திமுக அரசால திருப்பி கொடுக்க முடியுமா? கடந்த கால கள்ளச்சாராய மரணங்களிலிருந்து திமுக அரசு படிப்பினை பெற்று கடும் நடவடிக்கைகள் எடுத்திருந்தா தற்போது மேலும் பல உயிர்கள் பலியாவதை தடுத்திருக்க முடியும். மாநில அரசோட கட்டுப்பாட்டுல உள்ள காவல்துறையால கண்டறிந்து தடுக்க முடியாத கள்ளச்சாராய விற்பனையையும் மரணங்களையும் அதே மாநில அரசோட கட்டுப்பாட்டுல உள்ள குற்ற புலனாய்வுத்துறை, அதாவது சிபிசிஐடி மூலம் விசாரித்து தடுக்க முடியும் அப்படின்றது வேடிக்கையா இருக்கு. சிபிசிஐடி விசாரணை அப்படின்றதே மக்களோட மன கொந்தளிப்பை அடக்க மேற்கொள்ளப்படும் ஒரு கண் துடைப்பு நாடகம்ன்றது தெளிவா தெரியுது. அதனால காவல்துறைய தன்னோட நேரடி கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல ஜெயிக்கிறதுல காட்டுற அக்கறையையும் அவசரத்தையும் கொஞ்சமாவது கள்ளச்சாராய விற்பனையை தடுப்பதுல காட்ட வேண்டும் என்றும், இனியும் இது போன்று மதுவினால் மனித உயிர்கள் மலினமாக பறிபோவதை தடுக்க வேண்டும் எனவும் நாம் தமிழர் கட்சி சார்பா வலியுறுத்துறேன்னு ஆவேசமா பேசியிருக்காரு.